சிரித்தாள் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருப்பரம் குண்டத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் உன் திருப்புகள் பாடியே கடலாடும் திருச்செந்தூரிலே வேளாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும் பழநீயிலே இருக்கும் கந்த பலம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பலம் முதிர் சோலையில் முதிர்ந்த பலம் பல சோலையில் முதிர்ந்த பலம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பலம் திருப்பறம் குண்டத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் சிறப்புடனே கந்த உண்டு உன் சிங்கார மயிலாட உண்டு சிறப்புடனே கந்த உண்டு உன் சிங்கார மயிலாட உண்டு உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை அங்கு ஒரு அன்பு கோர் பஞ்சமில்லை திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா கிருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் அம்பிகையே மையாள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி ஓங்காரியே வே பிள்ளைக்காரி ஓங்காரியே வே பிள்ளைக்காரி நுண்ணுடு கையிலே பகைவிரட்டும் முத்துமாரி அம்பிகையே ஈஸ்வரியே எமையாழ வந்து கோயில் கொண்ட கொங்குமக்காரி வேலையிலே மனசு வச்சோ முத்துமாறி இப்ப வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாறி ஆளவரும் போல் இருக்கும் எங்கள் கூட்டம் எமை ஆதரித்து வாழ்த்துமடி முத்துமாறி அம்பியையே ஈஸ்வரியே எமையால வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி சிவகாமி உமையவளே முத்துமாரி உன் செல்வனுக்கு காலமுண்டு உண்டு மாறி மகராசம் வாழ்க வென்று வாழ்த்து கூறி மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் அம்பிகையே கோட்டையே அம்பிகையேரிய வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி ஏழைகளை முத்து மாறி நாங்கள் ஏமாத்தி பொழச்சதில்லே முத்து மாறி வாழ விட்டு முத்து மாறி இனி வருங்காலம் எங்களுக்கே மாறி அம்பிகையே ஈஸ்வரியே மையால வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி நன்றி